இன்றைய இந்து இளைஞர் சமுதாயம் எதிர்கொண்டுள்ள ஒரு முக்கியமான கேள்வி அலசப்படுகிறது. அது என்னென்னா, புராணங்களை நம்ப முடியுமா? இளைஞர்கள் என்ன கேட்கிறார்கள்? புராணங்கள் நல்ல ஒழுக்கங்களை சொல்லுகின்றன, நீதிகளை புகட்டுகின்றன, அதில் ஒன்றும் குறையில்லை. ஆனால் அதில் வர்ற கதாபாத்திரங்கள், அவர்களுடைய செயல்பாடுகள், இந்த வர்ணனைகளெல்லாம் பார்க்குற போது நம்புகிற மாதிரி இல்லையே. ஒரு அனுமான் ஆகாசத்தில் பறக்கிறது, ஒரு ராவணன் 10 தலையோடு இருக்கிறது, மனிதர்கள்லாம் நினச்ச நேரத்துக்கு இடம் விட்டு இடம் மறைஞ்சு போகிறது, ஒரு பொம்பளை ஒரு ஊரை பார்த்து தீப்பற்றி எரினா எரியிறது, மண்ணெல்லாம் பொன்னாக மாறுறது, இதெல்லாம் நிஜ வாழ்க்கையில் காணுமே. புராண புருஷர்களுடைய வாழ்விலே நடந்த சம்பவங்களும் அவர்களுடைய தோற்றங்களை பற்றிய வர்ணனைகளும் இன்றைக்கி நடைமுறையில் காணவில்லை. அப்படி இருக்கிற போது நம் நம்பிக்கைக்கு அப்பாற்பட்ட நபர்களுடைய சம்பவங்களுடைய ஒரு எடுத்தாண்மையாக காணப்படும் ஒழுக்க போதனை, அதை நம்ம எப்படி நம்ப முடியும் என்பது அவர்களுடைய கேள்வியாக இருக்கிறது. ஒரு பாறையை தொட்டால் அதிலிருந்து குப்பு குப்பு குப்புன்னு தண்ணி வந்தது, ஒரு பாழுங்கிணற்றிலிருந்து ஒரு நதி உற்பத்தி ஆனது, இதெல்லாம் யார் நம்புறது என்பது அவர்களுடைய ஒரு முக்கியமான ஆட்சேபனை.